நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மக்கிட்ட டெய்லி சாப்பிட்ற ஒரு புள்ள வந்துட்டு, ஒரு பொட்டை புள்ள வந்துட்டு வண்டியில் அடிபட்டிருக்கும் போல இருக்குது. நான் ஒரு ஒரு வாரம் வெளியூர் போயிட்டேன். அதாவது முந்தின ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு போன ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டேன். அன்றைக்கி மதியம் வந்தேன். நைட்டே சாப்பாடு செஞ்சு சாயந்தரமே சமைச்சிட்டு அதுங்களுக்கு ஆற வச்சு சாப்பாடு எடுத்துகிட்டு போகிற ரெடி பண்ணி மற்றவங்களாம் இருந்தாங்க. ஒன்று ரெண்டு பிள்ளைங்க மிஸ்ஸிங். ஏன்னா இது மழை காலமாக இருக்குது பாருங்கள், தரையெல்லாம் கால் வைக்க முடியலை ரோட்டில். இது கொஞ்சம் மண் ரோடு, சேரும் சகதியுமாக கால் வச்சா வழுக்கிட்டு விழுற மாதிரி இருக்கும். ரொம்ப கவனமாக போக வேண்டிய ஒரு இடம் இது. இதை கடந்து தான் நான் போகணும். ரொம்ப தூரம் இதே மாதிரி தான் இருக்கும் இந்த பாதை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நான் சாப்பாடு கொடுத்தேன். அந்த பிள்ளைய ஒரு பிள்ளைய மட்டும் குட்டி போட்டிருக்கிறா. ஒரு பில்டிங் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு பெரிய வீடு கட்டி முடிச்சிட்டாங்க. ஃபைனல் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. அந்த வீட்டுக்கு கட்ட கட்டுறதுக்கு தேவையான அந்த என்ன சொல்கிறது, சிமெண்ட்டு இது மாதிரி மெட்டீரியல்ஸ் இருக்குல்ல, பில்டிங் மெட்டீரியல்ஸ், அதெல்லாம் அடுக்கி வைக்கிறதுக்காக ஒரு ஷெட்டு மாதிரி ஒன்று கூரை கொட்டாய் போட்டிருக்காங்க. அதில் வந்துட்டு ஒரு குட்டி போயிட்டு நாய்க்குட்டி வந்துட்டு குட்டி போட்டிருக்கிறா. நாலு குட்டிங்க இருந்திருக்குது. கொஞ்சம் நாளாகவே ஆயிடுச்சு, ஒரு மாதம் கூட இருக்கும். நான் குட்டிங்களை பார்க்கவே இல்லை, இப்போ தான் பார்த்தேன். என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா, அங்கே வேலைக்கு போகிற கொத்தனாருங்கெல்லாம் வந்துட்டு சாயந்தர நேரத்தில், அதாவது நான் சாப்பாடு வைக்க போவேன் இல்லைங்களா, ஏழு மணிக்கு கிளம்புவேன். அந்த வழியாக போகும்போது தான் வழியில் இருக்கிற நாலு பாயிண்டில் அந்த பிள்ளைங்க இருப்பாங்க. நான் சாப்பாடு வச்சிட்ருக்கேன். இது வந்து ஒரு ரெண்டாவது பாயிண்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வந்துட்டு இருக்கிற குட்டி இவ, அந்த தாய் நாய், அவள் வந்துட்டு மழைக்காக குட்டிங்களை வந்துட்டு இங்கெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறா இந்த ஷெட்டுக்குள்ளே. அதனால் நான் போகிற நேரத்தில் பார்த்திங்கனாக்கா அந்த கொத்தனாருங்கெல்லாம் இந்த பக்கம் வராண்டா மாதிரி சிமெண்ட்டு போட்டிருக்காங்க. அந்த இடத்துல வச்சு அடுப்பு வச்சு சமைப்பாங்க, சாப்பிடுவாங்க. இல்லை இந்த சைடு குளிச்சிட்ருப்பாங்க. ஸோ வேலை முடிஞ்சு அவங்க டயர்டாக இருப்பாங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த குட்டிங்க கிட்டேயே போகாமல் இருந்துகிட்ருந்தேன். தாய் நாய் மட்டும் வெளியில் வந்து சாப்பிட்டுக்குவா என்னை பார்த்தோன்னே. சரி இவளுக்கு சாப்பாடு கொடுத்தா அவள் பிள்ளைங்கள பார்த்துக்குவா பால் கொடுத்து அப்படின்ற ஒரு இதில். மேலும் அங்கே இருக்கிற மக்கள், அதாவது அந்த கொத்தனாருங்க அண்ணன்லாம் வந்துட்டு கொஞ்சம் நல்லவங்க, கொஞ்சம் இல்லை நிறையவே நல்லவங்க. ஏன்னா இந்த காலத்தில் வந்துட்டு நாய்க்குட்டினாலே அடித்து விரட்டி விட்ற மக்கள் தான் நிறைய நம்ம பார்க்க முடியுது. இவங்க வந்துட்டு இறக்கப்பட்டு சரி அது எங்கே போகும், வாயில்லா ஜீவன் இருக்கட்டுமா, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே அலோவ் பண்ணி அதை இருக்கிறதுக்கு. ஏன்னா அது ஒரு நாய் இருந்துச்சுனாக்கா அங்கே வெளியெல்லாம் போய் வைக்கும், அவங்க புழங்குற இடம், அதெல்லாமும் சகிச்சுக்கிட்டு அவங்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி தான் மு முன்னாடி ஒரு தடவை, அதாவது போன சீசனில் இன்னொரு தாய் நாய் வந்துட்டு குட்டி போட்டு அஞ்சு பிள்ளைங்க, அதில் இப்போ ஒரு குட்டி மட்டும்தான், அதாவது அஞ்சு பேரில் ஒரு குட்டி மட்டும்தான் இப்போ தங்கியிருக்கிறா. மற்ற எல்லாமே இந்த எம் சாண்டில் மாட்டி வண்டியில் அடிபட்டு இது மாதிரி நாலு பேர் இறந்துட்டாங்க. அதில் ஒரு பிள்ளை மட்டும்தான் இப்போ பொழைச்சிருக்கு, ஆண்குட்டி. இவ வந்துட்டு இன்னொருத்தி இப்போ குட்டி போட்டு நாலு பிள்ளைங்க வச்சுருக்கா. இதில் ரெண்டு ஆண் குட்டியும் ரெண்டு பெண் பிள்ளையும் இருக்காங்க. பார்த்தீங்கன்னாக்கா.
நான் போனப்போ ஒரு இந்த காட்டு செடியெல்லாம் வளைஞ்சு கிடக்கும் இல்லையா, அங்கே படுத்துருந்துருக்கா. ஒரு அண்ணன் தான், கொத்தனார் அண்ணன் தான் வந்துட்டு இது மாதிரிம்மா அடிபட்டிருக்கு, அங்கே படுத்து கிடக்கு பாருங்கள், வாங்க நான் லைட் அடித்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட செல்லுலேருந்து லைட்டு அடித்து எனக்கு காமிச்சாங்க. நகர முடியாமல் படுத்திருந்தா புள்ள, பாவம் நல்லா இருந்த புள்ள. என்கிட்ட ஒரு வாரமாக நான் வெளியூர் போயிட்டதுனால சாப்பாடு கொடுக்கல. அந்த நேரத்தில் பார்த்து சுத்தமாக சாப்பிடாம என் இவ வந்துட்டு என்றைக்கு அடிபட்டான்றது தெரியல, அந்த அண்ணனுக்குமே தெரியல. ஆனால் அங்கே படுத்துருந்துச்சுமா நான் பார்த்தேன் அப்படின்ட்டுன்னு ஒரு குப்பை கொட் கொட்டுற இடத்துல போயிட்டு படுத்திருந்தா. உடம்பெல்லாம் அந்த இட்லி மாவு மாதிரி கழுவி ஊற்றிருப்பாங்க போல இருக்குது. அது இருந்தது தெரியாமல் ஊற்றுனாங்களா இல்லை மாவு இருந்த இடத்துல இவ போய் படுத்துட்டாளா தெரில. உடம்பெல்லாம் மாவு ஒட்டியிருக்கு. நான் அப்போ தூக்கிட்டு வந்து இவங்க கொட்டாய் பக்கத்தில் ஒரு கல் இருந்துச்சு, அது மேலே போட்டு சாப்பாடு கொடுத்தேன். புள்ள அவ்வளோ பசி, நல்லா சாப்பிட்டுக்கிட்டா. ஆனால் அவளால் எந்திரிக்க முடியல. ரெண்டே நாள் தான் ஆகுது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழம பார்த்தேனுங்களா, ஞாயிற்றுக்கிழம அவங்க சொல்லலை, திங்கக்கிழம சொன்னாங்க. நேற்று செவ்வாய், இன்றைக்கி புதன், ரெண்டாவது நாளே இவள் வந்து எழுந்து நிற்கிறா அப்படின்னாக்கா இவள் அடிபட்டு தான் கிடந்தாளா இல்லை பசியில் எந்திரிக்க முடியாமல் சாப்பாடு தண்ணி இல்லாமல் இருந்தாளா மயக்கத்தில் என்னென்னு தெரியல. நான் சாப்பாடு கொடுத்த விட்டு இப்போ பாருங்கள், ரெண்டு நாள் தான் சாப்பாடு கொடுத்தேன். இப்போ மூணாம் நாள் பிள்ளை எந்திரிச்சு நிற்கிது. அங்கேருந்து நடந்து வந்து பிள்ளைங்கள பார்க்க வந்திருக்குது, குட்டிங்கள்கிட்ட வந்திருக்குது. இது நாள் வரைக்கும் குட்டியை விட்டுட்டு தான் தூரமாக இருந்ததாகவும் குட்டிங்கெல்லாம் பசியில் கத்துனதாகவும் அந்த அண்ணன்லாம் சொன்னாங்க. நான் தாம்மா நாற்பது ரூபாய்க்கு பால்லாம் வாங்கி ஊற்றுனம்மா அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப நன்றிண்ணா, நான் இல்லாதப்போ கொஞ்சம் உதவி செஞ்சுருக்கீங்க அப்படின்ட்டு நான் நன்றி சொன்னேன் அவங்களுக்கெல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நேற்று நைட்டு இவ மழையில் எங்கேயோ போய் ஒண்டிக்கிட்டா, குட்டிங்க மட்டும் இருந்துச்சு. பால் அவங்களுக்கு ரஸ்க்கு பால்லாம் கொடுத்துட்டு வந்தேன். இவளை தேடி தேடி பார்த்தா ரெண்டு பேர் வந்து எங்களை எனக்கு உதவி செஞ்சாங்க. லைட்லாம் அடித்து தேடி பார்த்தாங்க. அது பாம்பு கிடக்கிற இடம்ன்றதுனால கொஞ்சம் பயந்துக்கிட்டு ரொம்ப இன்டீரியராக போக வேண்டாம்னு நானே வர சொல்லிட்டேன். சரி பகலில் வரேண்ணா பால் எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவளுக்காக தான் பாலும் ரஸ்க்கும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்குறேன். புள்ள வந்துட்டு இப்போ ஏஞ்சி நடந்ததை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா நேற்று முந்த முந்தா நாளும் அதுக்கு முந்தின நாளும் பார்க்கும்போது நகரவே முடியாமல் இருந்துச்சு பிள்ளை. இன்றைக்கி தன்னாலுமே ஏஞ்சி நடந்திருக்கா அப்படின்னாக்கா அவள் பசி மயக்கத்தில் தான் இருந்திருப்பான்ட்டுன்னு எனக்கு தோணுது. ஆனால் உடம்புல தொட்டப்பெல்லாம் வந்துட்டு எங்கேயுமே கை காலெலாம் அசைச்சு பார்த்தேன், நாலு காலையும் அசைச்சு பார்த்தேன், ஒன்றும் ரொம்ப பெருசாக கத்தலை. அதனால் பார்க்கும்போது இவ சாப்பாடு தண்ணி இல்லாமல் தான் இருந்திருப்பாளோன்ட்டு நினைக்க தோணுது. என்னென்னு தெரியல. மக்களும் கொஞ்சம் வாகனங்களில், அதாவது டூ வீலர்ஸ் காரில் போகிறவங்கள கொஞ்சம் பார்த்து போங்க. இந்த தெரு பிள்ளைங்க அதுங்களுக்கு தெரியாது, ரோட்லேயே தான் நிற்கிறாங்க. எங்கிட்ட இங்கேருந்து அங்கே கிராஸ் பண்ணுறது, அங்கேருந்து இங்கே கிராஸ் பண்ணுறதும் அவங்க எதுக்காக அலையிறாங்க அப்படின்னாக்கா உணவை தேடி மட்டுமே தான். நீங்களும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த வாயில்லா ஜீவன்கள் மேலே இரக்கமாக இருங்க.